அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களை செயல்படுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதர் சுகஸ்தானத்திலும் யோகஸ்தானத்தில் கேது இருக்கும் போது யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் இணைந்து வலுப்படுத்துகின்றன. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் உறுதியாக தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஆறாம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு மிக அடர்ந்த காட்டு பகுதியாக பார்க்கப்படுகிறது. அந்த வனப்பகுதியில் நிறைய மரங்கள் இருக்கின்றன. நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய அந்த அழகான இயற்கை சூழல் நிறைந்த அந்த பகுதியில் பிறந்து சில நாட்களே இருக்கக்கூடிய ஒரு குருவி ஒன்று இன்னும் ரெக்கை கூட முளைக்காமல் அங்கும் இங்குமாக தாவி மகிழ்ச்சியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகின் அழகை ரசிக்க வேண்டும் என்று துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கிறது அந்த குருவி. அப்போது அந்த வழியாக வரக்கூடிய யமன் அந்த குருவியை பார்க்கிறார். அந்த குருவி மிகவும் மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய யமன் இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லையே என்று குறுகுருவென்று அந்த குருவியை பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அந்த வேளையில் அதற்கு மேல் வட்டமிட்ட பருந்து ஒன்று யமன் குருவியை பார்ப்பதை நன்கு கவனிக்கிறது. கவனித்தது மட்டுமல்லாது யமனின் பார்வை குருவியின் மீது படுவதால் குருவியினுடைய ஆயுள் முடிய போகிறது. எப்படியாவது நாம் அந்த குருவிக்கு ஆயுள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உதவி செய்தாக வேண்டும் என்று உயர்ந்த எண்ணத்தோடு அந்த பருந்து அந்த குருவியை காப்பாற்ற முயற்சி செய்கிறது. ஒரு கட்டத்தில் யமனின் பார்வை குருவியின் மீதிருந்து விலகக்கூடிய வேளையில் சரியாக பறந்து வந்து தன் கால்களில் அந்த குருவியை கவ்விக்கொண்டு உயரே பறக்க ஆரம்பிக்கிறது. யமனின் பார்வையிலிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று விரைவாக அதிக உயரம் பறப்பதோடு மட்டுமல்லாது ஏழு கடல் ஏழு மலை என்று அதிக நீண்ட தூரம் பறந்து செல்கிறது. யமனின் பார்வை இந்த குருவியின் மீது பட்டுவிடக்கூடாது என்று மிக நீண்ட தூரம் பறந்து வந்த அந்த பருந்து மற்றொரு அடர்ந்த காட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மரத்தில் ஒரு பொந்தில் அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறது. குருவிக்கு தேவையான உணவையும் அங்கு சேகரித்து கொடுக்கிறது. குருவிக்கு ரெக்கை முளைக்கும் வரை அந்த பொந்தில் பாதுகாப்பாக இருக்க சொல்லிவிட்டு நேரடியாக யமனை பார்க்க அந்த பருந்து பறந்து வருகிறது. நேரடியாக யமனை வந்து பார்த்து, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா, ஏன் இப்படி செய்கிறாய்? பிறந்த சில நாட்களே ஆன அந்த குருவியின் ஆயுள் காலத்தை முடிக்க குறுகுருவென்று அந்த குருவியை பார்க்கிறாயே என்று கேட்க, அதற்கு யமன் சொல்கிறார், நான் அதற்காக பார்க்கவில்லை, அந்த குருவியினுடைய ஆயிலை பார்த்தேன். அந்த ஆயிலில் இருந்தபடி இது எப்படி நடக்க சாத்தியம் என்று வியப்பில்தான் பார்த்து கொண்டிருந்தேன். அது என்ன என்று பார்த்தால் இந்த குருவியானது இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை, இங்கு மகிழ்ச்சியாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த குருவி பலாயிரக்கணக்கான தூரம் உள்ள ஒரு மரத்தில் பொந்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்றிற்கு இரையாக மாறப்போகிறது என்று அதன் விதி எழுதியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த குருவி எப்படி அங்கு செல்ல போகிறது என்றுதான் நான் வியப்பில் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விதி வலியது என்று அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நீயே அந்த குருவியை தூக்கி கொண்டு சென்று அந்த பொந்தில் விட்டது மட்டுமல்லாது அந்த பாம்பிற்கு இரையாகவும் அந்த குருவியை மாற்றிவிட்டாய். இதுதான் விதி வலியது என்று சொல்வார்கள். விதிப்படி அனைத்தும் நடந்தது. இப்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று யமன் சொல்லி கர்வமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்போது அந்த பருந்து சொல்கிறது, நான் அந்த குருவியை உன்னிடம் இருந்து எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் அந்த குதவி குருவிக்கு உதவி செய்தேன். அதுவே வினையாக முடிந்துவிட்டது என்று எண்ணி வருத்தப்படவில்லை. ஏனென்றால் அது ஒரு மாற்று திட்டத்தை வைத்திருந்தது. மிகுந்த ஆணவத்தில் யமன் சிரிக்கும் போது யமனை பார்த்து, நிச்சயமாக நீ இதுபோன்று ஏதாவது சதித்திட்டங்களை தீட்டியிருப்பாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அந்த குருவியை உன் பார்வையிலிருந்து காப்பாற்றுவதற்காக நான் தூக்கி செல்லக்கூடிய வேளையில் உன் பார்வை என் மீது பதிந்தது. அப்போதே நான் புரிந்து கொண்டேன், என்னை வைத்து மிகப்பெரிய சதித்திட்டம் ஒன்றை தீட்டப் போகிறாய் என்று. அதனால்தான் உன்னுடைய திட்டப்படி உன்னுடைய விருப்பப்படி அங்கு மிக பெரிய தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொந்தில் அந்த குருவியை இறக்கிவிட்டு வந்தேன். ஆனால் வரக்கூடிய வேளையில் இந்த குருவியை எடுத்து எனது ரெக்கைக்குள் மறைத்து பாதுகாப்பாக நான் இங்கு கூட்டி வந்திருக்கிறேன். இதோ அந்த குருவி என்று அந்த குருவியை இறக்கி விடுகிறது பருந்து. அதை பார்த்தவுடன் யமனுக்கு பேரதிர்ச்சி. ஏனென்றால் விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு அந்த பருந்துவின் செயல்பாடு அமைந்திருக்கிறது. அதுபோன்றுதான் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மிக சிறப்பான வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதர் யோகாதிபதியான சூரியன், புதன் மற்றும் கேது போன்ற கிரகநிலைகள் அற்புதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் விரயத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க ராகு. ராகு விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு திட்டமிட்டு செயல்படுத்துவதால் பல சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.
ஆனால் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக வலம் வருகின்றன. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். கடன் சார்ந்த தொல்லைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, வீண் விரய செலவுகள் போன்றவற்றை தவிர்ப்பதோடு உடல்நல ஆரோக்கியத்தையும் திருப்திகரமாக மாற்றுகிறார். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். யோகாதிபதியான சூரியன் யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். வித்யாகாரகரான புதனும் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் நுட்பமாக உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் ராசியின் நாதரான குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருவதால் நன்மை நிறைவாக கிடைக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் அமைப்பு மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்ப்பதால் பல அஷ்டம பாதிப்புகள் விலகும். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்ல வளர்ச்சி உண்டு. குறிப்பாக சனி பகவான் ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்குவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகி மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக குருவின் அமைப்பால் உண்டு. ஆனால் சனி ஜென்மத்தில் இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும். மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளையும் புதிய விஸ்தரிப்பு திட்டங்களையும் சற்று அளவாக வைத்துக் கொள்வது நல்லது. எதையும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படாமல் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படும் போது மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். சனி ஜென்மத்தில் இருந்தாலும் கூட சப்தமத்தில் மங்களக்காரகரான செவ்வாய் இருப்பதால் சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் பல நல்ல சுப நிகழ்வுகளை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. மீனராசிக்காரர்களுக்கு சப்தமாதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் மிக அற்புதமான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சப்தமத்தில் வலம் வருவதால். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இருப்பதால் பல வகையில நன்மை உண்டு. லாபஸ்தானத்தை மிகவும் வலுவாக சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்வதோடு அடுத்தடுத்து பல திட்டங்களை நுட்பமான முறையில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை, அரசியல் துறை, ப உள்ளிட்ட பல்வேறு வகையான தொழில் ரீதியான, உத்தியோக ரீதியான, துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. சந்திரன் பல இடங்களில் மாறினாலும் முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே கைகூடும் மீனராசிக்காரர்களுக்கு.